Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம round brush use பண்ணி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லீவ்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு 5 டைப்ஸ் லீவ்ஸ் வந்து நம்ம வந்து பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு வந்து round brush use பண்ணுங்கள். நான் ஃபுல்லி க்ரீன் கலர் தான் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ஸ்டெம்மு மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் சைட்லேருந்து குட்டியாக ஒரு ஸ்டெம் போட்டு ரவுண்ட் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் லாங்காக இழுத்து விடணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி அது எண்டிங் வரும்போது ஷார்ப்பாக வர மாதிரி இழுத்து பொறுமையாக பண்ணுங்கள். கொஞ்சம் லென்த்தியாக பண்ணணும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். ப்ரெஸ் பண்ணி அப்படியே நீட்டி இழுத்து விடணும். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க யாராவது கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பொறுமையாகவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நீட்டாக வரும். நெக்ஸ்ட் லீஃப் வந்து அதே மாதிரி ஒரு ஸ்டெம் ஒன்று போட்டுக்கோங்க. கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வீடியோஸ் பார்த்து டெய்லி ஒர்க் பண்ணுங்கள். இப்படி ஒரு குட்டி ஸ்டெம் போட்டு ஒரு சைடாக நம்ம ப்ரெஸ் பண்ணி இழுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு சைடாக கமா மாதிரி கொஞ்சம் கேர்வாட்டம் இழுத்துட்டு போய் இப்போ பாருங்கள், ஒரு சின்ன ஸ்டெம் போட்டு ப்ரெஸ் பண்ணி கேர்வாட்டம் இழுத்துட்டு போய் இடையில கேப் வர மாதிரி இந்த சைடு இழுக்கும்போது ஜஸ்ட் அப்படியே ஒரு கர்வ், இதுக்கு இடையில வந்து கர்வ் ஸ்பேஸ் வரணும். ஒரு சைடு வந்து நம்மளுக்கு எப்பயுமே கரெக்டாக வரும். இன்னொரு சைடு போடும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும், நம்மளால் கரெக்டாக போட முடியாது. அதனால் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பேப்பரை திருப்பி வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இது நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் பேப்பர்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எதெல்லாம் ஃபேப்ரிக்கில் போடுங்கன்னு சொல்கிறேனோ அதெல்லாம் ஃபேப்ரிக்கில் போடுங்க. கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதை குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வீடியோஸை பொறுமையாக பார்த்து ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம எப்படி போடுறோம் அப்படிங்கிறத கவனமாக பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு கர்வ் மாதிரி போட்டு அதை இந்த சைடும் அதே மாதிரி வளைச்சி கொண்டு வந்து இடையில கேப் வர மாதிரி போடுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் லீஃப் வந்து அதே மாதிரி சென்டராக ஒரு பெரிய ஸ்டெம், இந்த மாதிரி குட்டி குட்டி லைன்ஸ். அந்த ரவுண்ட் ப்ரஷ்ஷோட டிப் மட்டும்தான் நமக்கு வந்து கீழே படணும். சரிங்களா? ரொம்ப அழுத்தி போட்டுட்டிங்கன்னா அது கொஞ்சம் பட்டையாக வந்துடும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. சரிங்களா? நீட்டாக ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா ஆரியை விட பெயிண்டிங் வந்து பெயிண்டிங் வச்சு நம்ம வந்து எந்த டிசைன்னாலும் வந்து போட்டுடலாம். இப்போது ப்ளவுஸ்லலாம் வந்து ஆரி கிளாஸ் நீங்கள் முடிச்சிருக்கலாம். இல்லை ஆரி கிளாஸ் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் கிளாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனல்லேயே கூட கிளாஸ் எடுத்துகிட்ருக்குறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணினாலும் உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் லீஃப் வந்து ஜஸ்ட் ஃபஸ்ட் போட்ட மாதிரி தான் ஒரு குட்டி ஸ்டெம் போட்டு அப்படி ப்ரெஸ் பண்ணி அப்படி லைட்டாக எடுத்துடணும், அவ்வளோதான். கொஞ்சம் நீட்டி ப்ரெஸ் பண்ணி நீட்டி எடுத்து வரும்போது ஃபஸ்ட்டு போட்ட இந்த லீஃப் மாதிரி இருக்கும். இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் பெருசாக போட்டிருப்போம், இது கொஞ்சம் குட்டியாக போட்டிருப்போம், அவ்வளோதான். பட் ரெண்டு லீஃப்மே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வீட்டிலேருந்து நம்ம ஒரு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நம்ம ஜாயின் பண்ணியிருக்கும்போது நம்மளுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாமளும் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு நம்மளாலையும் ஏதாவது பண்ண முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். சரிங்களா? கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ போடுற லீஃப் வந்து ஒரு பில்லோட மெத்தடில் வந்து நம்ம வந்து போடுவோம். ஜஸ்ட் குட்டி ஸ்டெம் போட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ண மாதிரியே கொஞ்சம் நீட்டி கொண்டு வந்து ஃபினிஷிங்கில் நீங்கள் எப்போவுமே ஸ்மூத்தாக அப்படியே மேலே எடுத்துடணும். ஃபினிஷிங்கில் வந்து ஷார்ப்பாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. பட் இது கொஞ்சம் லென்த்தியாக இழுத்து விடும்போது அது பார்க்கறதுக்கு ஒரு கிராஸோட எஃபெக்டில் வந்து இருக்கும்.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய ஒர்க்ஸை நீங்கள் கட்டாயமாக நீங்கள் கிளாஸ் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு அதை ஒரு ஆல்பமாக ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக சர்டிஃபிகேட்டுக்காக அது யூஸ் ஆகும். அந்த ஆல்பம் நீங்கள் சப்மிட் பண்ணும்போது தான் உங்களுக்கு certificate கிடைக்கும். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்லேயும் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் அதிலேயே கூட கேட்டுக்கலாம். ஓகே, ப்ரெஸ் பண்ணி எடுத்து ஃபினிஷிங் வரும்போது கொஞ்சம் ஷார்ப்பாக கொண்டு வந்து முடிக்கணும். பார்த்தீங்களா, ஃப்ளவரோடு சேர்த்து நம்ம இதெல்லாம் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுடைய சப்போர்ட் தேவை. சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கிளாஸ் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த லீவ்ஸ்லாம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாமல் எல்லா வீடியோஸும் பாருங்கள். Thank you.